வணக்கம் புதிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு நாளை மாபெரும் போராட்டம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் ஐந்து வருடங்கள் அனைத்து தேவாலயங்களிலும் இன்று இரண்டு நிமிட மௌன அஞ்சலி எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் ரணில் மற்றும் பசிலுக்கு இடையில் மீண்டும் பேச்சுவார்த்தை தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி முட்டாள்தனமானது அரவிந்தகுமார் கடும் எதிர்ப்பு பயணப்பாதையில் மாற்றம் ஸ்ரீலங்கன் விமான சேவை வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் தொடரும் குழப்பம் இன்று முக்கிய கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் இலங்கைக்கு காத்திருக்கும் நெருக்கடி பேராசிரியர் எச்சரிக்கை தொழிலாளர்கள் தமது நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்குமாறு கோரி நாளை முதல் பணி புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளனர் இதேவேளை குறித்த போராட்டத்திற்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி முழுமையாக ஆதரவு அளிக்கும் என நுவரலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார் நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிக்குமாறு பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ள போதிலும் அந்த சம்பளத்தை வழங்குவதற்கு தோட்ட கம்பெனிகள் முன்வராதமையை கண்டித்து இப்பணி புறக்கணிப்பு போராட்டம் தாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உயிர் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள சில தேவாலயங்களில் நினைவு கூறப்பட்டது வரலாற்று சிறப்பு மிக்க யாழ்ப்பாணம் மரியாலயத்திலும் உயிர் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நினைவேந்தல் இன்று நடைபெற்றன ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி அன்று தேவ ஆராதனையின் போது தமது தியாகங்களை இன்னுயிர் ஒரு நிமிட அகவணக்கம் செய்யப்பட்டது தேவாலய பிரதான மணியம் ஒழிக்கப்பட்டுள்ளது கூட்டு திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது இதனை யாழ்ப்பாண மாவட்ட பங்கு குறுமுதல்வர் ஜெயரட்ணம் அடிகளார் ஒப்புக்கொடுத்தார் கொடுத்தார் இதேவேளை உயிர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலின் ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு கொச்சிக்கடை தேவாலயத்தில் இருந்து கடுவாப்பட்டி தேவாலயம் வரையான ஊர்வலம் இன்று நள்ளிரவு ஆரம்பமாக உள்ளது அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நினைவேந்தல் நிகழ்ச்சிகளின் தொடர் இன்று பிற்பகல் கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் விசேட ஆராதனையுடன் ஆரம்பமாக உள்ளது உயிர் ஆன இரண்டாயிரத்தி ஆண்டு மாதம் இருபத்தி ஓராம் தீவிரவாதிகளால் எட்டு தற்கொலை தாக்குதல்களை நடத்தி மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர் குணமடையவில்லை இதனை வகையிலான குறித்த ஊர்வலமானது கொச்சிக்கடை தேவாலயத்தில் இருந்து மட்டக்குழி பாலம் வத்தலை சந்தி கெஹித்த வீதியூடாகவும் அங்கிருந்து நீர்கொழும்பு கொழும்பு பிரதான வீதியூடாக கட்டுவாப்பட்டி தேவாலயம் நோக்கி பயணிக்கவுள்ளது மேலும் கொழும்பு மறை மாவட்டத்தில் உள்ள சகல தேவாலயங்களிலும் நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் இன்றைய தினம் நினைவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது மேலும் உயித்தனாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து நாடனாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் இன்று இரண்டு நிமிட மவுன அஞ்சலி செலுத்தப்பட்டது இன்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் இரண்டு நிமிட அஞ்சலி செலுத்தப்பட்டதாக கொழும்பு ஆயர்களின் தொடர்பாடல் பிரிவு தெரிவித்துள்ளது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க

ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்ற யோசனை நகைச்சுவையானது அவ்வாறான முயற்சிக்கு நான் ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டேன் என கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்தார் தமிழர்கள் ஓரணியில் உள்ளனர் என்ற தகவலை வழங்கலாம் மாறாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ் பொது வேட்பாளரால் ஆட்சிக்கு வர முடியாது எனவே முடியாத ஒரு விடயத்திற்கு எதற்காக முயற்சி எடுக்க வேண்டும் இந்த யோசனையை நான் கண்டிக்கின்றேன் ஆதரவு வழங்க போவதும் இல்லை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுபவரை நான் ஆதரவு தமிழ் மக்களுக்கு அவசியம் வேளை அனைத்து தமிழ் மக்களும் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்தால் அது தேவையற்ற பிரச்சினைக்கு வழிவகுக்கும் எனவே இது ஒரு முட்டாள்தனமான முயற்சியாகும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க எந்த பக்கத்தில் நின்று களமிறங்கினாலும் எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் அவருக்கே வடக்கு கிழக்கு மற்றும் மலேக தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என அக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜ்ர அபிவர்தின தெரிவித்தார் சஜித் பிரேமதாசவையோ அல்லது அனுரக் குமார திசநாயக்கவையோ நம்புவதற்கு தமிழ் மக்கள் தயாரில்லை எனவே அவர்கள் இருவரையும் தமிழ் மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார் ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ஷ பக்கம் நீக்கும் வரை அவரால் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்களின் ஆதரவை பெற முடியாது என்று சஜித் அணி பக்கம் தாவியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார் அவரின் கருத்துக்கு பதில் வழங்கும் போதே அக்கிய தேசிய கட்சியை நம்பி வஜ்ர அபிவர்தன மேற்கண்டவாறு கூறினார் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வேண்டுகோள்

தென் மாணத்துக்கு மாற்றப்பட உள்ளார் வடமேல் மாகாண ஆளுநராக முன்னாள் அமைச்சர் ஹாபிஸ் நஷீர் அகமது நியமிக்கப்பட உள்ளார் தென் மாகாண ஆளுநராக செயற்படும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமண கட்சிக்கு நெருக்கமானவர் என கருதப்படும் வலிகமகே ஆளுநர் பதவியில் இருந்து நீக்கப்பட உள்ளார் இம்மாத இறுதிக்குள் இம்மாற்றம் இடம்பெற உள்ளது என தெரிய வருகின்றது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் போர்பதற்றம் காரணமாக முன்னெச்சரிக்கையாக ஸ்ரீலங்கன் விமான சேவை தமது விமான பயண பாதைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது இதன்படி ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளதோடு லண்டன் செல்லும் பயணிகள் குறித்த நேரத்திற்கு முன்னதாக விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கன் விமான சேவை கோரியுள்ளது அதற்கமைய விமான பயணம் ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக ஆரம்பிக்கப்படவுள்ளது பயணப்பாதை மாற்றப்படுவதால் ஏற்படும் தாமதங்களால் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் மேற்கொண்டுள்ளதாகவும் அந்த நிறுவனம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது மேல் சப்ரகமுவ மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்திரை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது அத்தோடு ஊவா மாகாணத்திலும் அனுராதபுரம் வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது அதேவேளை மேற்கு கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் அறிவித்துள்ளது அத்துடன் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் கழுத்துறை காலி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் இந்நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ராய்ஸேக்கு எம்மால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இதுவரையில் எவ்விதமான மறுப்பும் வெளியிடப்படவில்லை என தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவருடைய வருகைக்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார் ஈரானின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்ட உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொள்வதற்கு ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரய்சே இலங்கை அரசாங்கத்தினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது இந்நிலையில் இஸ்ரேல் ஈரானிடையே போர்ப்பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஈரானின் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் சாத்திய பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கருத்து வெளியிட்டார் மூன்று மாதங்களுக்கு முன்னதாகவே ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்குமாறு நாம் அழைப்பினை விடுத்திருந்தோம் இந்நிலையில் அவருடைய அழைப்புக்கு தற்போது வரையில் எந்தவிதமான மறுப்புகளும் வெளியிடப்படவில்லை அத்துடன் அவருடைய வருகைக்கான முன்னாயிரத்த பணிகள் நாட்டினுள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன அந்த வகையில் திட்டமிட்டபடி உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட ஆரம்பமும் ஈரான் இலங்கை இடையிலான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தும் வகையிலான முக்கிய கலந்துரையாடல்களும் முன்னெடுக்கப்பட உள்ளன ஆகவே ஈரான் ஜனாதிபதியின் வருகையினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என்று கரிசனை கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று அவர் மேலும் தெரிவித்தார் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மாவட்ட அமைப்பாளர்கள் கூட்டம் இன்று இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆதரவாளர்கள் குழு ஒன்றும் இந்த சந்திப்பில் இணைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இதேவேளை நேற்றைய தினம் கட்சியின் பதில் செயலாளரினால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் கூட்டம் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவுடன் இணைந்து செயல்படும் குழுவினர் ஆலோசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது அதே நேரம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சட்டவிரோதமான அரசியல் குழு கூட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றதாக அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் துமிந்த திசா குற்றம் சுமத்தியுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கட்சியின் தலைவர் பதவியை வகிப்பதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ள பின்னணியிலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது குறித்த அரசியல் குழு கூட்டம் அந்த கட்சியின் செயலாளர் துஷ்மந்த மித்ரபால தலைமையில் இடம்பெற்றதாக தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பில் நாடுகளுக்கு ஏற்ப தனித்தனியாக முடிவுகளை எடுக்க முடியாது என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்தார் அனைத்து நாடுகளையும் சமமாக நடத்தும் கொள்கையின்படி அந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் இலங்கை செலுத்த வேண்டிய கடனை குறைக்க எந்த நாடும் ஒப்புக்கொள்ளவில்லை செலுத்த வேண்டிய கடனை இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வரை நீடிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் நாட்டின் கடன் குறித்து தற்போதைய உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இருப்பதாகவும் அந்த தொகை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நூற்றி இருபது சதவீதத்தை மீறுவதாகவும் அவர் கூறினார் அதன் பிறகு வாங்கும் கடன்களும் எதிர்காலத்தில் சேரும் என பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார் கடன்களின் உண்மையான மதிப்பு ஆனால் கடன்களின் இருப்பு அதிகரிக்கும் அபாயம் உள்ளது இந்நிலையை போக்கு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்து நாடு பணம் பெறும் வழிகளையும் உருவாக்கி பொருளாதாரத்தை அரசாங்கம் சிறப்பாக நிர்வகிக்க வேண்டும் என பேராசிரியர் மேலும் தெரிவித்துள்ளார் வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பாக அரசியல் கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் நிலைப்பாட்டை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூற வேண்டும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார் காலமாகவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன அது தொடர்பில் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக அனைத்து வேட்பாளர்களும் வாக்குறுதிகளை அளிக்கின்ற போதும் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்கள் அம்முறையை நீக்குவது தொடர்பில் கரிசனைகளை வெளிப்படுத்துவதில்லை இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ளது நாம் நாடளாவிய ரீதியில் உள்ள சமூக குழுக்களுடன் உரையாடல்களை செய்து வருகின்ற அடிப்படையில் சமூகங்களும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி வேண்டும் என்ற கருத்துக்களை கொண்டிருப்பது புலப்படுகின்றது அந்த வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுபவர்கள் மக்களின் ஆணையை பெறுவதற்கு முன்னதாக தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் அதற்கான கால வரையறை உள்ளிட்ட விடயங்களை வெளியிட வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார் நாடளாவிய ரீதியில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு தலா பத்து கிலோ கிராம் அரிசி வழங்கும் தேசிய வேலை திட்டத்தை இன்று யாழ் மாவட்டத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆரம்பித்து வைத்தார் குறித்த அரிசி வழங்கும் தேசிய நிகழ்வானது யாழ்ப்பாண மாவட்டத்தில் மருந்தங்கேணி பிரதேச செயலகத்தில் அமைச்சரால் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் மாவட்ட அரசு அதிபர் பிரதீபனின் தலைமையில் சம்பிரதாய ஆரம்பித்து வைக்கப்பட்டது சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்களை இணைத்து மாவட்ட செயலாளர்கள் மூலமாக அடையாளம் காணப்பட்டுள்ள குறைந்த வருமானம் கொண்ட இரண்டு தசம் ஏழு நான்கு மில்லியன் குடும்பங்களுக்கு தலா பத்து கிலோகிராம் அரிசி வழங்கும் வேலை திட்டத்தை இரண்டு மாதங்களுக்கு நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த ஜோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது இதன் அடிப்படையிலேயே இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் சம்பிரதாயபூர்வமாக அமைச்சரால் குறித்த அரிசி வழங்கும் திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது